வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு Thirappu vizha. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல. கதைக்குள்ள போயிடலாம் வாங்க. செண்பகம், செண்பகம், பரபரப்புடன் கூப்பிட்டான் பரசுராமன். அந்த ஊர் அரசியல் கட்சி ஒன்றின் கிளை செயலாளர். செண்பகம் உள்ளேதான் இருந்தாள். செத்துப்போன வீரையனின் விதவை. மரத்து போன கட்டையாய் மலங்கு விழி பார்வையில் கலங்கி போன எதிர்காலத்தை நினைத்த பெருமூச்சுடன். ஐயோ, எப்படி இருந்த குடும்பம், எத்தனை கனவுகளுடன் ஆரம்பமான வாழ்க்கை, அத்தனையும் இப்படியா இத்தனை சீக்கிரமாகவா அர்த்தமே இல்லாமல் அஸ்தமித்து போக வேண்டும்? அம்மா, அப்பா இன்னும் எழுந்திருக்கல. கயிற்றுக்கட்டிலில் தலை குப்புற சுருண்டு கிடந்த வீரையனை பார்த்துவிட்டு விம்மும் ஏமாற்றத்துடன் சொன்னான் சரவணன். பழையதுக்கு புளித்துவையல் அரைத்து கொண்டிருந்த செண்பகம், அவர் எழுந்து உனக்கு என்ன ஆகப் போகுது என்று சிடுசிடுத்தாள். நாற்பது பக்க காப்பி நோட்டு வேணும். என் கிளாஸ்ல எல்லாரும் வாங்கிட்டாங்க, நான் தான் பாக்கி. இன்னைக்கு வாங்கிட்டு போகலைன்னா டீச்சர் அடிப்பாங்க அம்மா. ஐந்தாம் வகுப்பு பிஞ்சு குரல் பயத்தால் பரிதவித்தது. அப்போது கயிற்று கட்டிலில் மொர மொர சத்தம். உசும்பலும் முனங்களுமாய் மெல்ல தலையை கிளப்பினான் வீரையன். ஆமா, இலவசமா நோட்டு புத்தகம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் இன்னும் கொடுக்கலையா என்று அதிகார தொனியில் கேட்டான். அதுக்கு நாளாகுமாம்பா. அப்படி கொடுத்தாலும் அதிலே காப்பி நோட்டு இருக்காதுப்பா. பரதேசி பயலுவ, காப்பி நோட்டு இல்லாம என்ன இலவசம் வேண்டி கிடக்கு? இதெல்லாம் தலைவர் காதுல போட்டு வைக்கணும். தலைவர் இந்த பதத்தை சொல்லும் போதே புது உற்சாகமும் ஒரு மிடுக்கும் பரவ விரைப்பாக எழுந்து நின்றான் வீரையன். செண்பகத்தின் முகத்திலோ ஏமாற்றமும் அருவருப்பும் திரண்டன. ஆமா, நீயும் கெட்ட, உன் தலைவரும் கெட்டாரு என்று நெற்றியில் போட்டுக்கொண்டாள். ஏய், என்ன எது வேணாலும் சொல்லு, ஆனா தலைவரை பத்தி ஏதாவது சொன்னியோ நாக்க அறுத்துடுவேன். ம் ம் நாக்கு அறுக்கிறது இருக்கட்டும் யா, புள்ளைக்கு நோட்டு வாங்கி கொடுத்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்பு, நேரமாச்சு. பத்து மணிக்கு தானே ஸ்கூலு, ஒன்பதுக்கு புறப்பட்டால் பத்தாதா? பக்கத்து வீட்டுல மணி ஒன்பதரை அடி அடிச்சிட்டுப்பா என்றான் சரவணன். இவருக்கு எங்கே நேரம் தெரிய போகுது? ராத்திரி முழுக்க ஊரை சுத்திட்டு விடிய மூணு மணிக்குத்தானே வீட்டுக்கு வந்தாரு. நான் ஊரை சுத்தலடி கழுத. இன்னைக்கு சாயந்தரம் எங்க கட்சியில கொள்கை விளக்க பிரச்சார கூட்டம் போடுறோம். பொருளாளர் வந்து பேச போறாரு. அதுக்கு பந்தல் போட்டு தோரணம் கட்டிக்கிட்டு இருந்தேன், தெரியுமில்ல? ராத்திரி முழுக்க கண் முழிச்சு உழைச்சிருக்கியே, நோட்டு வாங்க காசு கொடு அப்போ.
என்கிட்ட ஏது காசு? ம் ம் இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை? ரோட்டு ஓரமா டீ அடிச்சிருந்தாலும் கொள்ளையா காசு இருக்கும். நீ ராத்திரி முழுக்க தோரணம் கட்டிட்டு நாற்பது பக்க நோட்டுக்கு காசு இல்லைங்கிறியே. பைசா பிரயோஜனம் இல்லாம மாடா உழைக்கணும்னா உன் கட்சியில சொல்லி கொடுத்தாங்க. ஏய், மரியாதையா பேசு. என்னை என்ன கூலிக்கு மாரடிக்கிறவன்னு நினைச்சியா? இதெல்லாம் கட்சிக்காக செய்யற தியாகம்டி. ம் தலைவர் பேசுறத எழுதுறத படிச்சிருந்தா உனக்கு அந்த அருமை தெரியும். நீ அடுப்பு ஊதுறவ தானே? எனக்கு ஒன்றும் அடிமடியை பிடுங்குற உன் அரசியல் வேண்டாமியா. நீ தான் உன் தலைவர் பேச்சை கேட்டு கேட்டு சொந்தமா இருந்த சைக்கிள் கம்பெனியை தொடச்சி தலைமொழிகிட்ட. நானும் கேட்டிருந்தா நடுத்தருவில் தான் நிற்கணும். சரவணன் மிதிவண்டி நிலையம் என்று போர்டு போட்டு அந்த டவுன் பஞ்சாயத்தின் பிரதான சாலையில் சைக்கிள் கம்பெனி வைத்திருந்தான் வீரையன். பன்னிரண்டு புத்தம்புது சைக்கிள்கள். நாளொன்றுக்கு செலவெல்லாம் போக ஐம்பது ரூபாய் நிற்கும். அந்த வட்ட கிளை சார்பில் கட்சி தலைவருக்கு கார் பரிசளிக்க தீர்மானித்திருந்தார்கள். நன்கொடை நன்கொடை என்று நாலு மாதமாக வசூல் அலைச்சல். கடையை கவனித்து கொள்ள சரியான ஆள் இல்லாமல் வாடகைக்கு போன சைக்கிள்கள் வராமலே போய் மிச்சமிருந்த சைக்கிள்களையும் திட்டப்படி இரண்டு லட்சத்தை எட்ட வேண்டுமே என்ற முனைப்பில் விற்று பணமாக்கி அந்த ஊர்கிளையின் காரியதரிசி என்ற பெருமையை நிலைநாட்டி கொண்டான் வீரையன். ஏயா, தொண்டர்களின் நன்மையை காப்பதற்காக கார் வாங்கி கொண்ட தலைவர் உங்க உழைப்புல மண் அள்ளி போட்டுட்டாரே, இதுதான் தொண்டர்களை காப்பாத்துற லட்சணமா? நான் ஒன்னும் சம்பாதிக்காம இல்லையே, அடுத்த சைக்கிள் கம்பெனியில சம்பளத்துக்கு போயிட்டு தானே இருக்கேன். அம்மா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு. ஓ, இவரோட வெட்டி பேச்சு பேசுனதுல எனக்கு எல்லாமே மறந்துடுச்சு. இரு இரு என்று முந்தானையில் முடிந்திருந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கணவனிடம் எடுத்து கொடுத்தாள் செண்பகம். சீக்கிரமா போய் மொனக்கடையில நோட்டு வாங்கிட்டு வந்து குடியா. வேறு காசு இல்லையா? எப்படியா இருக்கும்? மில்லுல கல் எடுக்கிற மிஷின் வந்துட்டதால இப்ப யாரும் முன்ன மாதிரி என்ன அரிசி புடைக்க கூப்பிடுறதில்ல. இது கோழி முட்டை வித்த காசியா என்று துயரத்தை மென்று விழுங்கினாள் செண்பகம். ஆனால் வீரையன் தரித்திரம் தரித்திரம் என்று முணுமுணுத்து கொண்டே வெளியேறினான். சின்னதான அப்பெட்டி கடையில் நெற்றியில் ஏகப்பட்ட போஸ்டர்கள். ஒரே செய்திக்கு ஒவ்வொரு தினசரியும் தன் கொள்கைக்கு தகுந்த மாதிரி தலைப்புகள் தந்திருந்தது. வீரையன் சார்பிலான கட்சி நாளிதழில் தலைவரின் ஆவேச பேச்சு எதிரிகளுக்கு அதிரடி. தடித்தடியான தலைப்புகளை பார்த்ததுமே வீரையனின் உடம்பில் முறுக்கேறியது. தலைவர் பேசியிருக்கிறாரு, என் தலைவர் பேசியிருக்கிறாரு, அதை படிக்க வேண்டும் இப்போதே, இந்த நிமிஷமே. செண்பகம் தந்த ஒற்றை ரூபாயை விட்டெறிந்து கட்சி பேப்பரை கொத்தி எடுத்தான். பீடியை உற்சாகத்துடன் பற்ற வைத்துக் கொண்டான். படித்தான். ஆஹா, செமையான பேச்சு. எதிர்கட்சிக்காரங்க நாக்க பிடுங்கிட்டு சாகணும், அப்படி கடுமையா பேசியிருக்கிறாரு. அடடா, அந்த கூட்டத்துல நான் இல்லாம போயிட்டேனே.
ஆயாசம் பொங்க அலுத்து கொண்டான் வீரையன். அவன் தோளுக்கு பின்னால் ஓசியில் பேப்பர் படித்து கொண்டிருந்த கட்சி தோழன், கவலைப்படாதே வீரையா, அடுத்த வாரம் தலைவர் டவுனுக்கு வராரு, பெரிய மீட்டிங் என்றான். அப்படியா? பலே பலே, லாரி புக் பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான். அது இருக்கட்டும், இன்னைக்கு பேச வர்ற பொருளாளருக்கு நம் கிளை சார்பில் கைத்தறி ஆடை போர்த்தணுமே, இருபத்தஞ்சு ரூபாயாவது வேணும். ஆளுக்கு ரெண்டு ரூபாய் வசூல் பண்ணுவோம். ஆளுங்க எங்க இருக்கிறாங்க? அவனவன் வேலைக்கு போயிட்டான், சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வருவான். அவனுங்க வந்து வசூல் தண்டி எப்போ பொருளாளருக்கு துண்டு போர்த்துறது? அதெல்லாம் நடக்கிற காரியமா? போர்த்தலைன்னா நீ தான் இந்த ஊர் கிளை காரியதரிசின்னு உனக்குத்தானே கெட்ட பேரு. ஆமா ஆமா, யோசித்து கொண்டே அவிந்து போன பீடியை மீண்டும் பற்ற வைத்து கொண்டான் வீரையன். இரு வரேன் என்று எழுந்தான். நள்ளிரவு. மெல்ல கதவை தட்டி கொண்டு உள்ளே நுழைந்தான் வீரையன். துவைத்து பிழிந்த துணி போல் அசந்து போய் உட்கார்ந்திருந்த செண்பகம் நிமிர்ந்தாள். மீட்டிங் முடிஞ்சதா? ஓ, என்ன பேசினாங்க? அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? அலட்சியமாய் அவன் திரும்ப அடிப்பது போல் அவள், நான் சொல்றேன் என்றாள். பெத்த புள்ள நோட்டு இல்லாம போய் பள்ளிக்கூடத்துல அடியும் உதையும் வாங்கி அவமானப்படணும். ஆனா நோட்டு வாங்க கொடுத்த காசுல எந்த தகப்பன் கட்சி பேப்பர் வாங்கி படிக்கிறானோ அவன்தான் உண்மையான தொண்டன்னு பேசியிருப்பாரு இல்லையா செண்பகம்? கட்டுன பொண்டாட்டி மாத்து துணி இல்லாம கஷ்டப்படணும், அவளுக்கு இருபது ரூபாய்க்கு ஒரு நூல் புடவை கூட வாங்கி தரக்கூடாது, அது பாவம். ஆனா தான் வேலை பார்த்த இரண்டு நாள் சம்பளத்தையும் எந்த கணவன் வாங்கிட்டு போய் கட்சிக்காரனுக்கு துண்டு வாங்கி போத்துறானோ அவன்தான் உத்தம சீலன்னு பேசியிருப்பாரு இல்லையா செண்பகம்? ம், பசியாலே கண்ணும் காதும் அடைக்கிறது என் தலைவிதி, நான் தாங்கிக்கிறேன். பாவம் என் பிள்ளை மூணு நாளா சரியா சாப்பிடாம மூஞ்சிய மூஞ்சிய பார்த்தான். நோட்டு வாங்க போன மனுஷனை காணோமேன்னு சைக்கிள் கடைக்கு போனேன். உன் பேர்ல இருந்த இருபது ரூபாய் சம்பளத்தையும் நீ வாங்கிட்டு போயிட்டதா முதலாளி சொன்னாரு. அந்த நிமிஷம் என் உடம்பு துடிச்ச துடிப்பு நெஞ்சமே வெடிக்கிற மாதிரி பொங்கி வந்த அழுக கடவுளுக்கு தான் தெரியும். அஞ்சு ரூபாய்க்காக யார்கிட்டயோ கடன் கேட்டேன், கிடைக்கல. அப்புறம்தான் அந்த யோசனை வந்தது, கோழியை வித்துட்டாவது அரிசி வாங்கலாமேன்னு வந்தேன். பாவி, எனக்கு முன்னே அதையும் நீ புடிச்சிட்டு போயிட்டியே. பொருளாளர் வெளியூர் கூட்டங்களுக்கு போனா கோழி தான் சாப்பிடுவாராம், அதான் புடிச்சிட்டு போனேன் வீராப்புடன் விளக்கம் சொன்னான் வீரையன். ஐயோ ஐயோ, இப்படி ஒரு மனுஷனா? தலையிலும் வயிற்றிலும் மாறி மாறி அடித்துக்கொண்டு குமுறி அழுதாள் செண்பகம்.
குழாயடியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த செண்பகத்தின் முகம் மலர்ந்தது. எதிரில் அவளது அப்பா வந்து கொண்டிருந்தார். அப்பா, எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா வந்தேன். இந்த வருஷம் நம்ம பக்கம் எள் விளைச்சல் நல்லா இருந்ததுமா. சந்தையிலே போட்டுட்டு உன்னையும் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். சரவண பள்ளிக்கூடத்திலேயே பார்த்துட்டேன். மாப்பிள்ளை எப்படி அம்மா இருக்கிறாரு? மிடறி விழுங்கியவளாய் தலை குனிந்தாள் செண்பகம். கவலைப்படாதம்மா, உன் போதாத காலம், யார சொல்லி என்ன பண்ண முடியும்? கட்சி கட்சின்னு இப்படி பேயா அழையிற மனுஷனை நான் இப்பதாம்மா பார்க்கறேன். ஈரிழை துண்டால் கடை விழியை துடைத்து கொண்டார் பெரியவர். இடம் தெரியாமல் பெண்ணை கொடுத்த ஏக்கம் அவரை மட்டும் உறுத்தாதா என்ன? அம்மா செண்பகம், இன்னும் பத்து நிமிஷத்துல பஸ்ஸு புறப்பட்டுடும், நான் போகணும். வழியிலேயே உன்னை பார்ப்பேனோ மாட்டேனோங்கிறது சந்தேகத்துல உன் கை செலவுக்காக நூறு ரூபாய் பக்கத்து வீட்டிலேயே கொடுத்துருக்கேம்மா, போய் வாங்கிக்கோ. நான் வரட்டுமா? தான் சமைப்பது போலும் சரவணன் ருசித்து சாப்பிடுவது போலும் அக்கணமே ஒரு குட்டி கனவு தோன்ற, சரியப்பா என்று மகிழ்ச்சியுடன் விடை கொடுத்தாள் செண்பகம். ஆனால் அந்த மகிழ்ச்சி என்ன, என் வீட்டுக்காரர் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரா என்று இடி விழுந்தது போல் அதிர, ஆமா செண்பகம், நீ வர்றதுக்கு முந்தி கடைக்கு போய் சாமானெல்லாம் வாங்கி வரேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா இப்பதான் கடை பையன் சொன்னா உன் புருஷன் சாமானும் வாங்கல ஒன்னும் வாங்கல, டவுன்ல ஏதோ பொது கூட்டமா, அதுக்கு லாரியில ஏறி கூட்டத்தோட கூட்டமா போயிட்டாராம் என்ற பொது விருட்டி சாம்பலாய் தீந்து போயிற்று. அந்த அதிர்ச்சி, பசி சோர்வு, எரிச்சல், ஏமாற்றம், ஆற்றாமை இத்தனையும் வாட்டி வதைக்க இந்த தொடர்கதைக்கு முடிவுதான் என்ன என்று புலம்பிக் கொண்டிருந்தாள் செண்பகம். அப்போதுதான் அச்செய்தி வந்தது. பொதுக்கூட்டத்துக்கு சென்ற லாரி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் கேபின் ஓரமாக தொத்திக் கொண்டு சென்ற வீரையன் தூக்கி எறியப்பட்டு அந்த இடத்திலேயே இடம் தேடிக்கொண்டான். ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க, தலைவர் வரப்போறாரு என்று கட்டிய குரல்கள் தினுசு தினுசாய் வாசலில் கேட்கின்றன. பரபரப்பும் ஆரவாரமுமாக மக்கள் கூட்டம் நெருக்கியடித்து கொண்டு நிற்பதை உள்ளுக்குள் இருந்த செண்பகம் உணர்ந்து கொள்கிறாள். சுவரோரமாக நாற்காலி போடப்பட்டு வீரையனின் புகைப்படம் புகைப்படம் கொலுவிருக்கிறது. அதை கட்சி கொடியால் ஜிகினா வேலைப்பாட்டுடன் மூடி வைத்திருக்கிறார்கள். அதை திறந்து வைத்து பத்தாயிரம் ரூபாய் பரிசளிக்கப் போகிறார் தலைவர். மூடப்பட்டிருந்த கணவனின் படத்தை பார்த்து பெருமூச்சு விட்டாள் செண்பகம். தெருப்பெண்கள் எல்லாரும் செண்பகத்தை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்களது பார்வையும் பேச்சும் அனுதாபமா, பொறாமையா, வக்கரிப்பா என்பது புரியாமல் ஒரு கலப்படமான சூழ்நிலையில், தலைவர் வந்துவிட்டாரு, தள்ளு தள்ளு தள்ளுடோய், தள்ளி நில்லுங்க குனிந்து உள்ளே வந்து ஆஜானுபாகுவாய் நின்றார் தலைவர். பரசுராமன் வீரையன் வகித்த கிளை செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பவன் அவன்தானே. தயாராய் கொண்டு வந்திருந்த எவர் சில்வர் தாம்பலத்தில் பணத்தை வைத்து இந்தாங்க அம்மா என்று நீட்டினார் தலைவர். சூழ்ந்திருந்த ஆண் பெண் அனைவரின் பார்வையும் ஆர்வமாய் செண்பகத்தை நோக்க செண்பகம் சொன்னாள், எனக்கு இந்த பணம் வேண்டாம் ஐயா. தலைவரின் முகம் குடை சாய்ந்தது. வேண்டாமா? ஏன்? இதை நான் வாங்கினால் வெளிச்சத்தில் மயங்கும் விட்டில் பூச்சியாய் இறந்து போன என் கணவர் தியாகி ஆகிவிடுவார். அவருக்கு தப்பான வழிகாட்டினவங்க எல்லாம் சரியான தலைவர்களா ஆயிடுவாங்க. வேண்டாம், தயவு செய்து கொண்டு போயிடுங்க. செண்பகம், என்ன இது கடைசி நேரத்துல குதர்க்கம் பேசுற? அதட்டினான் பரசுராமன். குதர்க்கம் இல்ல ஐயா, மனசுல பட்ட உண்மையத்தான் சொல்றேன். சரி வழிவிடு, அண்ணன் படத்தையாவது தலைவர் திறந்து வைக்கட்டும். ம். அலட்சியமாய் உதட்டை மடித்தாள் செண்பகம். எதுக்காக அவர் படத்தை திறக்கணும்? நாளைக்கு பெரிய மனுஷனா பேப்பர்ல வர்றதுக்கா? அதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? மறுபடியும் என் வாழ்க்கை திறக்க போறதில்லையே. செண்பகம், நீ அதிகம் பேசுற. தலைவர் நிக்கிறாரு, சீக்கிரம் வழிவிடு. முடியாதுண்ணா, அழுத்தம் திருத்தமாக அடித்து சொன்னாள் செண்பகம். என் புருஷன் படத்தை நீங்க திறக்காமல் இருந்தாதான் அவரை மாதிரி உணர்ச்சி பிண்டத்துக்கெல்லாம் அறிவு கண் திறக்கும். என்ன மாதிரி செண்பகங்கள் இனிமேலாவது விதவையாகாம இருப்பாங்க. ம், போயிடுங்க, தயவு செய்து போயிடுங்க. காவிரி போல் கங்கை போல் பொங்கிய கண்ணீரை முந்தானையால் மூடிக்கொண்டு திரும்பினாள். அம்மா பசிக்குது என்று காலித்தட்டோடு நின்று கொண்டிருந்தான் சரவணன். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷன்ல பதிவிடுங்க.